உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம் முதல்வரை மூலவர் எனவும் உதயநிதி ஸ்டாலினை உற்சவர் எனவும் புகழ்ந்து பேசிய எம்பி ஆர் ஆஷா கோவை தரவணம்பட்டி பகுதியில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் புதிய குடிநீர் அபிவிருத்தி திட்டப்பணிகள் துவக்கி வைக்கும் நிகழ்ச்சி புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுதல் அரசு நலத்திட்டங்கள் வழங்கும் நிகழ்ச்சி ஆகியவை நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு திட்டங்களை துவக்கி வைத்து நலத்திட்டங்களை வழங்கினார் இந்நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் கே நேரு முத்துசாமி நீலகிரி எம்பி ஆர் ராசா கோவை எம்பி பி ஆர் நடராஜன் உள்ளாட்சி எம்பி சண்முகசுந்தரம் உட்பட அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர் இந்நிகழ்ச்சியில் உரையாற்றிய நீலகிரி எம்பி ஆர் ராசா இந்த நிகழ்ச்சி மலைப்பாகவும் வியப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது என தெரிவித்தார் நானும் அமைச்சர் கே என் நேரு ஆகியோர் எல்லாம் கலைஞருடன் பயணித்தவர்கள் எனவும் இன்றைய முதலமைச்சர் உடனும் பயணித்துக் கொண்டிருப்பவர்கள் எனவும் தற்போது தம்பி உதயநிதி பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என தெரிவித்தார் கலைஞர் முதுமை காரணமாக முதலமைச்சராக இருந்தாலும் அன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் மகத்தான மனிதர் அன்றைக்கு அமைச்சராக இருந்த ஆற்றிய பணிகளை எல்லாம் கலைஞரிடம் கூறுவோம் எனவும் அப்படி கூறும்போது கலைஞர் நீங்கள் மூலவர் உற்சவராக தளபதி சென்று கொண்டிருக்கிறார் எனவும் கூறுவோம் எனவும் தெரிவித்தார் தற்போது முதுமை காரணமாக அல்லாமல் வெளிநாடுகளில் இருந்து முதலீடுகளை பெறுகின்ற காரணத்தினால் மூலவராக மு க ஸ்டாலின் அங்கே அமர்ந்திருக்கிறார் எனவும் உற்சவராக விளையாட்டுத்துறை அமைச்சர் இங்கே வந்திருக்கிறார் எனவும் தெரிவித்தார் உதயநிதி ஸ்டாலின் உற்சவராக இருந்து ஆட்சியை நடத்துகிறார் எனவும் இங்கிருந்து மூலவராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் இந்த உற்சவரை வாழ்த்துவதற்கு கடமைப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார் மேலும் பெரம்பலூருக்கு முன்னூறு கோடி ரூபாய் குடிநீர் திட்டத்தையும் செய்து தர வேண்டும் என அமைச்சர் கே என் நேருவிடம் கோரிக்கை விடுத்தார் வணக்கத்திற்குரிய மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளே பெரியோர்களே தாய்மார்களே பத்திரிகையாளர்களே அனைவருக்கும் வணக்கம் மலைப்பாகவும் இருக்கிறது வியப்பாகவும் இருக்கிறது மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது நானும் அந்த நேரங்களோ தல தலைஞரோடு பயணித்தவர்கள் இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சரோடு பயணித்தவர்கள் இப்போது தம்பியோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம் அப்போதெல்லாம் சொல்லுவோம் கலைஞரிடத்தில் அவர் முதுமை காரணமாக அமைச்சராக இருந்தாலும் அன்றைக்கு உள்ளாட்சி துறை அமைச்சராக இருந்த நம்முடைய மாண்புக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற அந்த மகத்தான மனிதர் அன்றைக்கு அமைச்சராக இருந்த ஆற்றிய பணிகள் எல்லாம் நாங்கள் பார்க்கும்போது போது கடையில் சொல்லுவோம் நீங்கள் மூலவர் முதலமைச்சர் நீங்கள் மூலவர் ஆனால் உற்சவர் தலைவர் சென்று இருக்கிறார் என்றும் வரவேற்பு என்று சொல்வோம் இப்போது முதுமை காரணமாக அந்த வெளிநாட்டிற்கும் முதலீடுகளை பெறுகின்ற காரணத்தினால் அங்கே உட்கார்ந்து இருக்கிறார் மூலவர் நம்முடைய உச்சவர் இங்கே விளையாட்டுத்துறை அமைச்சராக வந்து எங்களுடைய இறுநோக்கத்தை வாழ்த்துக்களை பெற்றிருக்கிறார் நான் தொடர்ந்து ஒரு மாதமாக பார்க்கிற போது அவரை பார்க்கிறப்பதெல்லாம் மகிழ்ச்சி கலைஞரை பார்த்து தலைமுறையை பார்த்து இன்றைக்கு அவர் இன்றைக்கு உச்சவராக இருந்து இந்த ஆட்சியை நடத்துகிறார் இந்த கட்சியை நடத்துகிறார் இங்கிருந்து முழுவதற்கு என்னுடைய நன்றியை கணக்கத்தை தெரிவிக்கிறேன் இந்த உச்சவரை வார்த்தை கடமைப்பட்டிருக்கிறேன் வலைமாக இருக்கிற ஆயிரத்தி ஐநூறு கோடி திருப்பில்லை நீங்கள் கேட்டால் ஆயிரத்தி ஐநூறு கோடி இதில் நான் கண் நன்றி சொல்லுவோம் நான் நன்றி சொல்லணும் நிறைய பேர் சொல்றேன் நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தி கலைஞர்கள் நிறுத்தியவர் அரசு நன்றி அப்புறம் எனக்கு நிறைய இருக்காங்க மேலே இலக்கிய நன்றி இந்த வயதில்